ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவருக்கும் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளல் பெருமானாருக்கும் சீர்மிகு சென்னையை தர்மமிகு சென்னையாக்கி வாழ்ந்து வழிகாட்டி கொண்டிருக்கின்ற அருள்ஜோதி அருளாலய சதீஷ்ராஜ் அடிகளார் ஐயா அவர்களுக்கும் தயவு கருணையோடு இந்த அற்புதமான சபையை நிர்வ நிர்வகித்துக் கொண்டிருக்கின்ற நமது தயவு ஐயா அவர்களுக்கும் அருளார்ந்த ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையுடைய அருளாளர்கள் அனைவருக்கும் தயவான வந்தனத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆஹ் நம்மளோட அருணகிரி ஐயா, மொழியரசி அம்மா, அப்புறம் நம்ம அம்மா இப்ப பேசினாங்க. எவ்வளோ அற்புதமான முறையில ஒரு வீரமான ஒரு வீரமங்கை பேச்சுன்னு சொல்லலாம். அவ்வளோ தூரத்துக்கு ஒரு எழுச்சியான பேச்சா இருந்தது அம்மா பேசினது. எவ்வளோ பெருமானார் அருள் வார்த்தைகள் எல்லாம் சன்மார்க்கத்துல நமக்காக கொடுத்திருக்காருன்றத சொல்லி கொடுக்குற அளவுக்கு ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. ஆஹ் நிறைய பாபையாவோட சொற்பொழிவெல்லாம் கேட்டிருக்கோம். அப்ப தோணும், ஐயாவுக்கு ஒரு ஏற்ற பிள்ளையா இறைவன் கொடுத்திருக்காரு, எவ்வளவு சிறப்பான ஆஹ் ஒரு சொற்பொழிவெல்லாம் ஐயா திறம்பட செய்யற அளவுக்கு சிறப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவரோட சிறப்பு தெரிந்த சிறப்பு தான். அந்த அளவுக்கு பாபையாவோட சொற்பொழிவுக்குள்ள ரொம்ப ஒரு அர்த்தமாவும் ஆழமாவும் வீரமாவும் இருக்கும். ஆனா இன்னைக்கு அம்மாவோட சொற்பொழிவுல அவ்வளோ ஒரு ஆழம், வீரம், ஸ்திரம் எல்லாத்தையும் பார்க்க முடிஞ்சது. அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரியல, அங்க இருக்கா. உங்க பொண்ணுதாங்கய்யா, அததான் சொல்லிட்டு இருக்கேன், உங்க பொண்ணுதான். அவ்வளோ ரொம்ப ரொம்ப பெருமைப்படணும். ஏன்னா ஒரு பெருமை வந்து என்ன இருக்கும்னா, அதாவது ஈன்ற பொழுதிலும் பெரிது ஒப்பால் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்ன்ற மாதிரி அப்படியே எவ்வளவு பெரு பெருமையா அந்த தந்தை சொல்லியிருக்கிறார் பாருங்க. என் பொண்ணுதாம்மா, என் பொண்ணுதாம்மா அப்படின்னு பெருமையா சொல்லிக்கிற அளவுக்கு அப்படி இருக்கணும். அதாவது மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் அப்படின்னு சொல்ற மாதிரியும் திருவள்ளுவர் சொல்லியிருப்பாரு. ஒரு தந்தை வந்து மகனுக்காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் அப்படிங்கிற மாதிரி இவங்க தந்தை என்னதான் புண்ணியம் பண்ணியிருப்பாங்களோ தெரியலையே, இவ்வளோ நல்லவங்களா இருக்காங்களே, இவ்வளோ பெரிய ஒரு ஒரு தயவா ஆற்றலோட இருக்காங்களே, அத மாதிரி அவங்களோட சொற்பொழிவு வந்து ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. ஐயாவோட சொற்பொழிவும் அப்படிதான் இருக்கும். இவர் பெரிய புண்ணியமும் தவமும் பண்ணியிருக்கிறதுனால அந்த தவத்தோட பலன் சொல்லணும்.
அந்த அளவுக்கு ஒரு எல்லாருக்கும் அந்த அந்த விஷயம் கிடைச்சிடாது. அது எல்லாருக்கும் அது கிடைக்கவும் கிடைக்காது. கடவுளோட ஆசீர்வாதம் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும் பொழுதுதான் நம்மளோட அருணகிரி ஐயா கூட பேசும்பொழுது சொன்னாங்க, ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சிக்கு போனா குடும்பத்துல எல்லாரும் அதுல ஈடுபட்டு இருக்கா மாதிரி ஒரு நிகழ்வா இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா ஐயா குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் ஈடுபடுத்தி அவங்களோட மனைவி பிள்ளைங்க எல்லாரையும் இந்த சன்மார்க்கத்துக்கு ஈடுபடுத்தி ஒரு புரட்சி செஞ்சு நமக்கு எல்லாருக்கும் வாழ்ந்து அவர் வந்து அந்த வழியை நமக்கு காமிச்சிட்டு இருக்காரு. இப்படிதான் எல்லாரும் வந்து நம்மளோட குடும்பம் நம்மளோட விஷயம் அப்படின்னு இல்லாம நம்மளோட குடும்பத்துக்கு எது வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அதை சொல்லி கொடுத்து அவங்கள ஒரு பொக்கிஷமா சமுதாயத்துக்கு கொடுக்கறதுக்கு தான் இந்த உலகத்துக்கு எல்லாருமே வந்திருக்கோம். நாமளும் அந்த நிலை அடையணும், நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்கணும். ஏன்னா நீ என்னப்பா நீ சன்மார்க்கத்தை சொல்ற, உங்க பிள்ளைங்களே உன்னால ஒழுங்கா வளர்க்க முடியல, நீ எப்படி சன்மார்க்கத்தை சொல்லி கொடுப்பேன்னு சொன்னா, இன்னைக்கு ஐயா வந்து எத்தனாவது ஆண்டு விழாங்கய்யா இது நம்ம இங்க பண்றது? எண்பத்தி ரெண்டாவது ஆண்டா இன்னைக்கு விழா நடத்துறாங்க. அதுக்கே நம்ம எல்லாரும் ஐயாக்கு ஒரு சிறப்பான கைத்தட்டுதல் கொடுக்கணும். அதனால எண்பத்தி ரெண்டாவது ஆண்டா ஐயா விழா பண்றாங்கன்னா சொல்லுவாங்க. சரி, ஒருத்தவங்க சொல்லும் பொழுது உங்களோட குடும்பத்துல எல்லாரும் இதுல இருக்காங்களா, சன்மார்க்கத்துலதான் இருக்கிறாங்கன்னா, ஐயா ஐயா வந்து ஒரு உதாரணமா அவங்களோட பிள்ளையும் அவங்களோட மகளையும் பேச வச்சதே ஒரு பெரிய சந்தோஷம். அதுவே அவருக்கு ஒரு பெரிய வெற்றி. அப்ப இவரோட அந்த கருத்துக்களையும் இவரோட கொள்கைகளையும் ஏற்றுக்கொண்டு அதுல நாம பயணிக்கும் பொழுது நம்ம குழந்தைங்களும் அந்த அருள்நிலைக்கு வருவாங்கன்றதுக்கு ஒரு பெரிய சாட்சியா விளங்குறாங்க. அதனால ஐயாவோட பாதத்துக்கு ஒரு பெரிய நமஸ்காரம் பண்ணிக்கணும். ரொம்ப சந்தோஷம். அம்மா, நீங்க ரொம்ப நல்லா பேசுனீங்க. நான் ஏற்கனவே ஒரு முறை வண்ணாரப்பேட்டையில உங்களோட சொற்பொழிவு கேட்டேன், சிறப்பா இருந்துச்சு. எனக்கு ஒரு வருத்தமா இருந்துச்சு, ஆஹ் இன்னொரு பணி இருக்கிறதால மத்தியானம் சாப்பிட்டுட்டு நம்ம போயிருவோமே, அம்மா பேசும்பொழுது நம்மளால கேட்க முடியாது, ரேணுகம்மாவோட வார்த்தையை நம்ம கேட்காம போயிடுவோமோன்னு ஒரு வழி இருந்துச்சு. ஆனா சாமி வந்து அந்த பெருமானார் கருணையானவர்ல நிவர்த்தி செஞ்சு கொடுத்துட்டாரு. எவ்வளோ எவ்வளோ ஒரு அழகா அந்த வரிகள்லாம் நாம வந்து இறைவனை எப்படி காதலிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா எல்லாமே இளமை பருவத்துல இருந்துதான் இப்போ ஒரு ஒரு நிலைக்கு வந்திருப்போம். அப்ப அந்த உணர்வுகள் வந்து நமக்கு எவ்வளவு தூரத்துக்கு இருக்கதானே செய்யும். அது அந்த அந்த மோகம் வந்து இல்லாம எப்படி இருக்கும்? அந்த உணர்வுகள், அந்த எண்ணங்கள், அந்த ஏக்கம், அந்த தவிப்பு அதெல்லாம் எப்படி இருக்கும்? எனக்கு கூட தோணும், ஐயா வந்து காதலிச்சு இறைவனை காதலிச்சா மாதிரி எழுதியிருக்க பாட்டெல்லாம் அப்படியே இந்த இப்போ லேட்டஸ்டா இருக்கிற மியூசிக் டைரக்டர்லாம் போட்டாங்கன்னா பெருமானார் பாட்டு தான் நம்பர் ஒன்னா வந்துரும். ஏன்னா அவரு காதலிச்சு எழுதியிருக்கா மாதிரி உலகத்துல ஒருத்தருமே எழுதியிருக்க முடியாது. அப்படி எனக்கு ஏ ஆர் ரகுமான் வள்ளலார் பாட்டுக்கு மியூசிக் போடணும்ப்பா. அப்ப எல்லா ஆம்பளை பசங்களும் பாடுவாங்கல்ல, அவரோட பாட்டெல்லாம் ஒன்னொன்னுத்தையும் நம்ம கவனிக்கும் பொழுது எப்படி உருகுறார்.
அப்-, ஐயா வந்து அப்படியே என்னோட கண்ணுல வந்து நீ கலந்துட்ட, என்னோட என்னோட உருவமே உன்னோட உருவம் தான், என்னோட உருவம் வந்து உன்னோட அழகுதான் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படியே அப்படியே ரசிக்கிற, என்னோட கருவுல நீதான்ப்பா, என்னோட உருவுல நீதான்ப்பா, என்னோட உணர்வுலயும் நீதான்ப்பா, என்னோட கருத்துலயும் நீதான், இப்படி எல்லாமா நீ அப்படியே கலந்து இருக்கேன்னு சொல்லிட்டு இறைவனை எப்படிலாம் ரசிக்கலாம்னு சொல்லிட்டு ஐயா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. இதை விட நமக்கு என்ன ரசனை வேணும்? அதை ரசிச்சாலே நம்ம அப்படியே உக்காந்துக்கிட்டு இப்ப இறைவன் கிட்ட அழகு இத்தனை அழகு இருக்கு. ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் அது தெரியறது இல்ல, தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க புடிச்சிடுவாங்க. ஒரு ஒரு அ-, அதிகமான வாட்ஸ் இருக்க ஒரு க-, கரண்ட் லைன் போகுதுன்னா அதை புடிச்சிட்டா அது நம்மளை விடவே விடாது. என்னை விடுப்பா விடுப்பா விடுப்பான்னு சொன்னா கூட அது விடாது, அது அப்படியே புடிச்சுக்கும். அதே மாதிரி சமுதாயத்திலையும் சன்மார்க்கத்தோட கருத்துக்கள்ல இருக்க அழகு போயிடுச்சுன்னு பாருங்களேன், அதை அவங்க புடிச்சிட்டாங்கன்னா அவங்கள அது விடவே விடாது. அது பிடிக்கிறதுக்கு எல்லாரையும் எப்படியாச்சும் உந்துதல் பண்ணி மக்கள் எல்லாரும் அதை பிடிக்கிறதுக்கு என்னவோ அதுக்கான வழியை நாம முயற்சி எடுக்கணும். அதுக்கான முயற்சியை நாம எல்லாம் தொடர்ந்து எடுப்போம். சன்மார்க்க கருத்துக்கள் எல்லாம் நிறைய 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 ஐயா அம்மா எல்லாம் பேசி உங்களுக்கு வாரி வாரி கொடுத்துருக்காங்க. அடுத்தது உணவு நேரம் வந்துரும். அடுத்தது நமக்கு மூப்பா பாப்பையாவோட சொற்பொழிவு இருக்கு. அது ஒரு அற்புதமான ஒரு பசி நேரத்துக்கு ஒரு செவிக்கான ஒரு சிறந்த ஆகாரமா இருக்கும். அந்த ஆகாரத்தை நம்ம நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்தது நம்ம வயிற்றுக்கு உணவு எடுத்துக்கலாம். அதனால இந்த அளவுக்கு அற்புதமான அருள் குழந்தைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரா இருக்க வள்ளல் பெருமானார் நம்ம ஐயாவுக்கு கொடுத்திருக்காங்க. அந்த ஆசீர்வாதத்தோட நாம ரொம்ப பெரிய சந்தோஷப்பட்டோம். அவங்களோட பேச்சு ரொம்பவே பிடிச்சது. நான் சத்தியமான உண்மை சொல்றேன்.
நீங்க வரதுக்கு முன்னாடி எங்க பெரியக்காவும் பேசினாங்க.
ஓ அப்படியா, சந்தோஷம் சந்தோஷம். ஓ, அவ-, அவ-, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்கய்யா. எவ்வளவு தூரம் எப்பவுமே வந்து ஐயாவும் அம்மாவும் எந்த சன்மார்க்க நிகழ்ச்சினாலும் சேர்ந்துதான் வருவாங்க. அது ஒரு பெரிய அழகு. பிள்ளைங்களை எல்லாம் எவ்வளவு தூரம் சன்மார்க்கத்தை கொடுத்து, இ-, ஆ, நீங்க வந்து நிஜமாவே வந்து ஒரு புத்தகம் எழுதணும் அப்பாவுக்காக. எங்க அப்பா எங்களை எப்படி வளர்த்தாரு, சன்மார்க்கத்தை எப்படி சொல்லி கொடுத்து வளர்த்தாரு, எப்படி அடிச்சு இதுதான் இப்படிதான் நீ படிக்கணும்னு சொல்லி கொடுத்து, அது வந்து மத்தவங்களுக்கு ஒரு பெரிய உதாரணமா இருக்கும். ஏன்னா எல்லாமே வந்து படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னு இருக்கும். அவங்கதான் சன்மார்க்கத்துல இருப்பாங்க. நான் வந்து மாமிசம் சாப்பிட மாட்டேன், ஆனா முட்டை சாப்பிட்டாதான் சத்து, அதனால என் குழந்தைக்கு கொடுப்பேன். அவ்வளவு தூரத்தை தான் சன்மார்க்கிங்களே நிறைய புரிதலோட இருக்காங்க. நான் மாமிசம் சாப்பிட மாட்டேன், ஆனா குழந்தை வளர்ற குழந்தை சத்தா இருக்கணும்ல, அதனால அதுக்கு முட்டை கொடுத்துருவேன்னு சொல்லிடுறாங்க. அப்ப சன்மார்க்கம் அரைமுறையாதான் இருக்கு. ஆனா ஐயா பூரணமா புரிஞ்சு அந்த புரிதலை எல்லா அவங்களோட பிள்ளைங்களை வளர்த்து, அதுவும் அவங்களோட மருமக பிள்ளை, அது ஒரு பெரிய தெய்வம். அதனால எல்லா தெய்வங்களும் எங்க இருக்குன்னு சொன்னா, இப்ப இந்த கோவில எப்படி டிசைன் டிசைனா தெய்வம் இருக்கோ, எல்லா தெய்வங்களையும் ஈன்றெடுத்த ஐயாவோட தொண்டு மேலும் மேலும் சிறந்து அவரோட திருப்பாதம் எல்லாருக்கும் அருட்பாதமா நல்ல பாதைய வகுத்து கொடுத்துட்டு இருக்கு. ஆஹ் நம்மளோட போரூர்ல ஐயா கூட வந்திருக்காங்க. அவங்க வீட்டுக்கு தொண்டுக்கு கூட போயிருக்கேன். அப்போ போகும் பொழுது அந்த ஐயாவும் அந்த அம்மாவும் ஐயாவை பத்தி எல்லாம் ரொம்ப சிறப்பா சொல்லுவாங்க. நமக்கு தெரிஞ்சவங்க நம்மளை பத்தி சொல்றதை விட எங்கேயோ ஒருத்தவங்க ஒரு ஆற்றலோட ஐயாவை பத்தி பேசுறதெல்லாம் சந்தோஷமா இருக்கும். அவங்கெல்லாம் அந்த கொரோனா டைம்ல எல்லாம் கூட ஐயா அதை வீணாக்க கூடாதுன்னு ஆன்லைன் வகுப்புலாம் எடுத்து அவங்க அந்த பயிற்சியில எவ்வளவு தூரம் அந்த தவத்தோட விஷயத்தெல்லாம் ஐயா சொல்லி கொடுத்து அவங்க அந்த பாதையில அழைச்சிட்டு போயிட்டு ஒரு ஆற்றலையும் ஊக்கத்தையும் கொடுத்து இன்னைக்கு பல உயிர்களையும் சன்மார்க்கத்துக்கு திருவுரு மாற்றம் அடைய வச்சுக்கிட்டு இருக்காங்க. பாம்பு எப்படி ஒவ்வொரு சண்டையா கைட்டுமோ அது போல எத்தனை அழுக்கு இருந்தாலும் நம்மளோட ஆஹ் திரைகள்லாம் நமக்கு நீக்கப்பட்டு இறைவனை நாம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு நமக்கு வெகுளி எல்லா நம்மளோட அருங்குணங்களும் சீரமைக்கப்படணும் இல்லையா? இந்த அருங்குணங்களும் சீரமைக்கப்படணும்னா நம்மளோட ஐயாவோட சபைக்கு வரும்பொழுது அருங்குணங்களும் சீரமைக்கப்பட்டு ஒழுக்கமான பாதையில் பயணித்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட இரண்டர கலக்கிற ஒரு சிறந்த ஆசீர்வாதம் கொடுக்கிற ஒரு சிறந்த அருட்பள்ளியா இந்த பள்ளி இருக்கு. இந்த பள்ளியில எல்லாரும் பயின்று எல்லா உயிர்களும் மரணமில்லா பெருவாழ்வுங்கிற நிலை அடையறதுக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட அருள் பரிபூரணமா சிறந்து விளக்கட்டும். தீர்காயிலும் செல்வ பெருக்கும் நோயற்ற வாழ்வும் நுவலரும் கீர்த்தியும் சிவம் திகழ் ஞானமும் சித்தியும் பெற்று வாழ்க வாழ்க. மகிழ்ந்த அருள் துணையால் இன்புற்று வாழ்க. மக்கள் செல்வங்கள் யாவரும் கல்வியில் கேள்வியில் கடலினும் சிறந்து தயவு கருணை அருள் ஒழுக்கம் நிறைந்து விளங்க அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருள் பரிபூரணமாக விளங்கட்டும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் தெய்வ திருவடிகளே சரணம் சரணம் சரணம். நன்றிங்கய்யா.
நீங்க டாக்டர் தானே? டாக்டர் வாங்க. ரொம்ப சந்தோஷம். அருமையாக பேசுனது ரொம்ப. தலைவர் இதுதான் தலைவர்.
அடுத்ததாக நமது மூப்பா பாய் ஐயா பாபு ஐயா அவர்கள் பேசுவார்.
ஃபேன்ல உட்காருங்க, ரொம்ப வேர்க்குது. ரொம்ப வேர்க்குது.
சரி.